வணக்கம். 63 நாயன்மார் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது திருமூலரை பற்றி. திருமூலர் தான் அன்பே சிவம்னு சொன்னார். அன்புதான் சிவம் அப்படின்னு சொன்னவர். உயிர்களிடத்துல நம்ம வேற எதையும் கடிந்து பேசாம அன்பான வார்த்தைகளால் ஒழுக்கமாக பேசணும்னு சொல்லி வலியுறுத்தியவர் திருமூலர். அன்பே சிவம் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு இந்த உலகத்துல ஒருத்தர் சொன்னாலும் அது திருமூலர் சொன்னது. இவர் கைலையில இருக்கிறார். இவர் நாயனார் மட்டுமல்லாது அஷ்டமா சித்திகளும் கைவர பெற்ற ஒரு மகா யோகி ஞானி. கைலையை காவல் காக்கிற நந்தியம் பெருமானது முதன்மையான ஒரு மாணவர். இவர் கைலையில இருந்து அகத்தியரை சந்திக்கிற நோக்கத்துல கைலையில இருந்து பொதிகை மலையை நோக்கி போறார். வழியில வரக்கூடிய கேதார்நாத், பசுபதிநாத், காசி, திரு காளகஸ்தி. இது காளகஸ்தின்னு சொல்றோம், முன்னாடி அது காலத்தி, காலத்தின்னு தான் சொல்லுவாங்க. அந்த காலத்திநாதர் கோவில், அப்புறம் திருவாலங்காடு, இதையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இறைவன் எங்கெங்கெல்லாம் போகிற வழியில இருக்கார் அங்கெல்லாம் அவரை தரிசனம் பண்ணிட்டு காஞ்சிபுரம் வந்தடைகிறார். காஞ்சிபுரத்துல உரையிற அந்த பெருமானை வணங்கி அங்கேயே சில நாட்கள் தங்கி இருந்து அங்க வேதம் கற்றவர்களிடம் பேசி மகிழ்ந்து திருவாவடுதுறையை நோக்கி கிளம்பி போறார். திருவாவடுதுறையை அந்த ஊருக்கு போய் அந்த காவிரி கரையில காவிரியில குளிச்சுட்டு திருவாவடுதுறை போய் அங்கேயும் இறைவனை தரிசனம் பண்ணிட்டு சில நாட்கள் தங்கி இருந்து பின்பு அவர் பொதிகைக்கு கிளம்புறார். பொதிகை மலையை அகத்தியர் இருக்கக்கூடிய பொதிகை மலையை அடைவதற்கு நடக்கிறார். காவிரி கரை ஓரமா நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க பசுக்கள் எல்லாம் ஹீனமான குரல்ல கதறத கேட்கிறார். ஏதோ ஆபத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தாலொழிய அந்த பசுக்கள் அந்த மாதிரி சத்தம் போடாது. அப்படி கதற சத்தம் கேட்ட உடனே இவருக்கு அங்க ஏதோ நடந்திருக்கு, அதனால அந்த பசுக்கள் இப்படி சத்தம் போடுது, அங்க போய் பார்ப்போம்னு சொல்லி போய் பார்க்கும்போது அந்த சாத்தனூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிறவர்களுடைய மாடுகளை மேய்க்கிறவர் மூலன் அப்படிங்கிறவர். எல்லார் வீட்டு மாடுகளையும் மேய்த்து அவரவர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது வழக்கம். அந்த மூலன்கிறவர் வந்து ஏதோ ஒரு விஷ ஜந்து கடிச்சு இறந்து போய் கிடக்கிறார். இந்த பசுக்கள் எல்லாம் என்ன செய்து அவரோட உடம்ப நாக்கால நக்கி கொடுக்குது. எழுந்திருக்க மாட்டாரான்னு சுத்தி சுத்தி வந்து முகர்ந்தெல்லாம் பாக்குதுங்க. அப்போ அதை பார்த்து இவர் என்ன செய்யறாரு, இந்த இவர் மூலன்கிற மாடுகளை மேய்க்கக்கூடியவருடைய பேர் தான் மூலன். அந்த பெயர் இவருக்கு வந்தது. எப்படின்னு கேட்டா, அந்த மாடுகள் எல்லாம் இப்படி கதறதை பார்த்து அதுகளோட துன்பத்தை பொறுக்க முடியாம, ஏன்னா அன்பே சிவம்னு சொன்னார் இல்லையா, அந்த ஐந்தறிவு ஜீவன்கள் கதறதை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய உடலை விட்டு வெளியேறி அந்த ஆன்மா வந்து மூலனுடைய அந்த பசுக்களை மேய்க்கிறவருடைய உடலுக்குள்ள நுழையுமாறு செய்யறார். அதாவது இது கூடு விட்டு கூடு பாயுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவருடைய மேனியை வந்து ஒரு மறைவான இடத்துல வச்சுட்டு அவர் வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்து மூலனுடைய உடல்ல நுழையிறார். அப்புறம் உயிர் பெற்று எழுந்துடுறாரு மூலன். உயிர் பெற்று எழுந்ததும் கன்றுகள்லாம் சந்தோஷத்துல துள்ளி குதிக்குது. அதுகளை எல்லாம் என்ன செய்யறாரு, நல்லா புற்கள் இருக்கிற இடத்துல மேய விடுறாரு. அது நல்லா மேய்ஞ்ச பிறகு இந்த காவிரியில இறங்கி காவிரியில ஓடுற தண்ணிய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறுதுக இந்த பசுக்கள் எல்லாம். இப்படி செய்த பிறகு மாலை நேரம் வந்ததும் சாத்தனூர் நோக்கி அந்த பசுக்கள் வந்து வழக்கம் போல நடக்க தொடங்குது. அதுகளுக்கு வழக்கம் தானே, அதை வந்து ஒருத்தர் ஒரு மாடை விட்டு ஒரு பசுவை விட்டு இன்னொரு பசு வந்து விலகாது, சரியான வழியில பழக்கப்பட்ட வழியில போகும். அது மாதிரி இவரும் அதுகளை பின்தொடர்ந்து போறார். போய் ஊர் எல்லையிலேயே இருந்துடுறாரு. இந்த மாடுகள் எல்லாமே அவரவர் இல்லத்துக்கு அதுகளாவே போயிருது, போய் சேர்ந்துருது. எல்லார் வீட்டுக்கும் மாடுகள் போச்சு. ஆனா வந்து மூலனுடைய வீட்டுக்கு அவர் போகல. இவர் வந்து அங்கேயே நிக்கிறார். இந்த அவருடைய மனைவியானவள் என்ன பண்றாங்க, நேரம் ஆயிடுச்சு, மாடுகள் எல்லாம் வந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, நம்ம கணவர் எங்க போனாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தேடி வர்றாங்க. தேடி வந்தா இவர் நிக்கிறாரு. இவர் நிக்கிறத பார்த்துட்டு என்ன இப்படி ஒரு மாதிரி நிக்கிறாரே, ஏன் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு அவரை தொட போறாங்க. தொட போகும்போது அவர் வந்து தொடாதே அப்படின்னு சொல்லிடுறாரு. தொடாதேன்னு சொன்னதும் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிருது. என்ன இப்படி தொடாதேன்னு எதுக்காக சொல்றாருன்னு அவங்களுக்கு புரியல. தொடாதேன்னு சொல்லிட்டாரு, கூடவும் வர மறுக்கிறார். உனக்கும் எனக்கும் இங்க எந்த ஒரு உறவும் இல்லை, நான் வேறு நீ வேறு அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னதும் அந்த பெண் அழுதுட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் இரவு முழுவதும் தூங்காம இருக்கிறாங்க. இவர் வந்து அங்கே வந்து அடியார்கள் தங்குற ஒரு மடத்துல போய் தங்கிடுறார். தங்கி யோகத்துல ஆழ்ந்துடுறார். யோகத்துல ஆழ்ந்த நிலையில இருக்கும்போது மறுநாள் பொழுது விடிஞ்சதும் அந்த பெண் வந்து பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள் கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி இவர் வந்து வீட்டுக்கும் வரல, நாங்க வாங்கன்னு சொல்லி தொட போகும்போது என்னைய தொடவும் அனுமதிக்கல, அதனால எனக்கு என்னன்னு வேற சுற்றம் அவள் இந்த பொண்ணுக்கு வந்து வேற உறவினர்கள் இல்லை அப்படின்னு என்னன்னு இப்ப கேளுங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் போய் பாக்குறாங்க. பார்த்தா அது வந்து ஒரு சாதாரண ஒரு தவம் மாதிரி இல்லை, தியானம் சாதாரண தியானம் மாதிரி இல்லை. இவர் வந்து இது பித்து பிடிக்கவும் இல்லை. பித்து பிடிக்கிறதுன்னா மனக்குழப்பம், அப்புறம் வந்து பேய் பிசாசு காற்று கருப்புனாலையும் இவருக்கு எதுவும் ஆகல. இவரை நீ வந்து இப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லவும் அவ அந்த பெண்மணி வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம போயிடுறாங்க. போன பிறகு என்ன ஆகுது, அவர்களெல்லாம் போன பிறகு மறுநாள் காலையில யோகத்துல அந்த மூலனுடைய மனைவியார் வந்து அங்க இருக்கிற பெரியவர்கள்ட்ட சொல்லவும் அவங்க எல்லாம் இந்த மாதிரி சொல்லிடுறாங்க இல்லையா, பைத்தியம் இல்லை, பித்தும் இல்லை, பைத்தியமும் இல்லை, பேய் பிசாசுகளோட சேட்டையும் இல்லைன்னு சொல்லி மனைவியை அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து மறுநாள், அதற்கு மறுநாள் யோகம் கலைந்து எழுந்து என்ன பண்றாரு, தான் மறைச்சு வச்சு பின்னாடியே வந்து இந்த மூலனோடு சேர்ந்து வசிக்கக்கூடிய அவர்கள் குலத்தை சேர்ந்தவர்கள். அவர் பின்னாடியே வர்றாங்க. இவர் சொல்லிடுறாரு, எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாரு. அனுப்பி விட்டுட்டு திரும்ப வந்து அவர் வந்து தான் மறைத்து வைத்த உடலை போய் தேடுறார். காணோம். காணம் யார் காணாம ஆக்குவாரு? அவர் தானே. இவர் வந்து தன்னுடைய ஞான சக்தியால இறைவன் தான் இவ்வாறு செய்திருக்கிறாரு, அப்ப நம்ம இங்க இருக்கிறதுக்கு அவர் இன்னும் விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி இவர் வந்து காவேரியில குளிச்சுட்டு மறுபடி வந்த வழியிலேயே திருவாவடுதுறை போய் அங்கேயே யோக நிலையில இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த கோவில்ல இருந்தவாறே அவர் எழுதினது வந்து ஏகப்பட்ட நூல்கள், நூல் புத்தகம்னு சொல்றோம் இல்லையா, அத நூல்கள்னு சொல்லுவோம். நிறைய அங்கே வந்து அவர் எழுதின வந்து 3000 பாடல்கள் கொண்ட ஒரு திருமந்திர நூல். ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடல், ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடல். 3000 வருடங்கள் அவர் வந்து அந்த கோவில்ல சிவயோகத்துல இருந்து அவர் வந்து எழுதின பாடல்கள் வந்து 3000 ஆண்டுகள் 3000 பாடல்கள். இப்படி இந்த பாடல்களை எழுதி திருமந்திர நூல் அது. அதை எழுதி மற்றும் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். எல்லாவற்றையுமே பற்றி எழுதியிருக்கிறார். இன்னதுன்னு இல்லாம எல்லாவற்றையும் பற்றி, மருத்துவம், ஜோதிடம், இன்னும் பல நூல்கள் அவர் எழுதியிருக்கார். ஓலைச்சுவடியில தான் எழுதியிருக்கார். அந்த திருமந்திர நூலோட அவர் வந்து 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லையா? அந்த திருமந்திர நூலை எழுதி முடிச்சதும் அவர் திரும்பவும் கைலையம்பதிக்கு போய் இறைவனுடைய பாதத்திலேயே இருந்துடுறார். மூலன் அப்படிங்கிற ஒரு மாடு மேய்க்கிறவர் திருமூலராய் ஆன கதை இது. திருமூலராக ஆன கதை இது. அன்பே சிவம் என்று சொன்ன அந்த திருமூலர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. நம்ம இன்னைக்கும் அது யூடியூப்ல பார்க்கலாம், அல்லது புத்தகங்களா வாங்கி படிக்கலாம். அதை படித்தாலே நமக்கு வந்து யாரையும் கடிந்து பேசக்கூட மனம் வராது. அப்படிப்பட்ட நூல்கள் அது இல்லையா? இன்னைக்கு வந்து திருமூலருடைய கதையை கொஞ்சம் நான் சுருக்கமா சொன்னேன். அதை சொல்லணும்னு நினைச்சா நிறைய நாள்கள் ஆகும். தொடரும் அப்படி போட்டே எழுதலாம். அவர் வந்து அப்படி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அவருடைய கதையை வந்து ஒரு சுருக்கம்ங்கிற பேர்ல கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நாளைய பதிவையும் நீங்க பாருங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கம்.